நேற்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒழிப்பு அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னாவே அந்த இனத்தையே அழிச்சிருதுன்னு அர்த்தம், அது ஒரு இனப்படுகொலைக்கு சமமானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். அஹ் சனாதன ஒழிப்பு அப்படின்னு சொன்னா ஆமா அது இனப்படுகொலைக்கு நிகரானதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வழக்கு, எதில் அந்த தீர்ப்பு வந்தது, அந்த தீர்ப்பை பற்றிய நமது பார்வை என்ன, தமிழ்நாட்டினுடைய பார்வை என்ன, ரெண்டாவது அந்த தீர்ப்பில் இடையில் வந்து திகாவுக்கு தான் வேலை, திமுகவுக்கு தான் வேலை, இத்தனை வருஷமா நீங்க அதை தான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் பேசினவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையாகவே நடவடிக்கை யார் மீது எடுக்கப்பட வேண்டும், அரசமைப்பு சட்டம் எதை வலியுறுத்துகிறது, மதச்சார்பற்ற தன்மைனா என்ன அர்த்தம், இந்தியா யாருதாங்க இந்த என்னங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையா பாருங்க, மற்றவங்களுக்கும் பகிருங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு வந்த அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதியை பற்றி தான் நம்ம விமர்சிக்க கூடாது அல்லது கருத்து சொல்லக்கூடாது. தீர்ப்பை பற்றிய நம்முடைய விமர்சன பார்வையோ அல்லது கருத்தையோ நம்ம பதிவு செய்யலாம். அந்த வகையில் என்ன தீர்ப்புக்கான வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமுஎகா சார்பா நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசிய அந்த கருத்து, அதை தொடர்ந்து இந்துத்துவவாதிகள் இந்தியா முழுமைக்கும் குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமியார்கள் உட்பட நாங்க தலையை சீவிடுவோம் அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு உருட்டல் மிரட்டல் எல்லாம் பண்ணாங்க, உன் பதவி இருக்காதுன்னு சொன்னாங்க. இத்தனை நடந்த போதும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நிமிஷம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிடம் வரை இனியும் கூட நம்ம ரொம்ப உறுதியாக சொல்லலாம், அந்த கருத்திலிருந்து பின்வாங்குவதாக இல்லை. அவர் சொன்ன கருத்து தவறும் இல்லை, நம்முடைய பார்வையில இல்ல, சட்ட ரீதியாகவும் அதுல ஏதாவது தவறு இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், இந்து மதத்துல சனாதனத்தின் பேரால் இத்தனை கொடுமைகள் நடக்குது அப்படின்றத இன்னைக்கு நேற்றைக்கு நம்ம பேசல, நூறு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கோம். அஹ் தீர்ப்பில் கூட அதை ரொம்ப தெளிவாக பயன்படுத்தி இருக்காங்க. தீகா இதை எத்தனை வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அதெல்லாம் அனுமதிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மீது தான் நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா, இந்த வழக்கு யார் மேல அப்படின்னு கேட்டா பிஜேபி சார்ந்த அமித் மால்வியா. அவரு ஒரு ட்வீட் போடுறாரு, நீங்க வந்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்றது இங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் எண்பது சதவிகித மக்களை இனப்படுகொலை செய்வதற்கு சமம், எண்பது சதவீத மக்களை இனப்படுகொலை பண்ணுவதற்கு நீங்க அழைப்பு விடுக்கிற மாதிரி அப்படின்னு பேசுறாங்க. இந்த ட்வீட்டை எதிர்த்து ஒரு வழக்கு, அதுல அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கருத்து அப்படின்றது சனாதன ஒழிப்புன்றது எண்பது சதவீத மக்களை இனப்படுகொலை செய்வது அப்படின்னு சொன்னா இது சமூகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சொல்லால் சமூகத்துல பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க கூடும்னு சொல்லி கேஸ் போடுறாங்க, கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு திருச்சியில அதை எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. இப்ப இது வழக்காக நீதிமன்றத்துக்கு வர்றப்ப நீதிபதியினுடைய ஆகச்சிறந்த தீர்ப்புகள் பல தீர்ப்புகள்ல நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு, நீங்க எப்படிங்க இவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம்னு சொல்லி எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணிருக்காங்க. ஏங்க எஃப்ஐஆர் குவாஷ் பண்றீங்கன்னு சொன்னா அதற்கு அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த கருத்தை சொன்னவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தோம், இந்த கருத்து தப்பானது தவறானது, இந்த கருத்தை சொன்னவர் மீது நடவடிக்கை எடுக்கல, இதுக்கு இவங்க சொன்ன ரிஃப்ளெக்ஷன்ல என்ன குறைஞ்சு போச்சு உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, ஒழிப்புக்கு நிறைய டெபனிஷன்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒழிப்பு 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 ஒழிப்புன்னு அந்த வார்த்தையை பற்றி நிறைய இடங்கள்ல டிஃபைன் பண்றாங்க. இது வந்து இனப்படுகொலை அப்படின்ற அர்த்தத்துலதான் வருது அப்படின்றத கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறாங்க. இப்ப நீங்க ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பின்பற்றக்கூடிய பண்பாட்டை ஒழிப்பேன்னு சொன்னா அது அந்த மக்களை ஒழிப்பதற்கு சமம், அது ஒரு பண்பாட்டு ஒழிப்பாக இனப்படுகொலையாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. அப்புறம் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணிட்டாங்க. பிஜேபியினுடைய அமித் மால்வியா மீது இருந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணிட்டாங்க. இதை அடுத்து பிஜேபியில இருக்கவங்களுக்குலாம் ஒரே கொண்டாட்டம், பாத்தியா நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு. எந்தெந்த நீதிமன்றத்தில் எந்தெந்த வழக்குகளுக்கு எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வரும், அதுவும் சென்னையில் உயர்நீதிமன்றத்திலும் மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையாக இருக்கக்கூடிய மதுரை உயர்நீதிமன்றத்திலும் எப்படியெல்லாம் தீர்ப்புகள் வரும் அப்படின்றது மக்கள் அறிந்தது. நேற்றைய தீர்ப்புமே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை. இப்ப இவங்க சொன்ன தீர்ப்பை வச்சுக்கிட்டு ஆஹ் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர், இங்க இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தேர்தல் ஆலோசகர் பியூஷ் கோயல், இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நீங்க இதை சொன்னப்பயே உதயநிதி மேல ஆக்ஷன் எடுத்திருக்கணும். என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க? எந்த சட்டப்பிரிவின்படி ஆக்ஷன் எடுப்பீங்க? எந்த சமூகத்தின் மீது ஒரு வெறுப்பை உமிழ்ந்தார்? அப்ப முதல்ல ஆக்ஷன் எடுக்கணும்னா நீங்க யார் மேல எடுக்கணும்? ஒரு சமூகத்தின் மீது பிளவு ஏற்படுத்தக்கூடிய அளவில் பேசின இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பட்டவர்த்தனமாக கருத்து தெரிவித்தார். பிஜேபியை ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிஜேபியின் முதலமைச்சர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான அத்துணை வெறுப்பு பிரச்சாரத்தையும் வன்மத்தையும் வெளிப்படையாக பேசுறாங்க. தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடியே அந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்களை பேசுறாரு. கர்நாடகாவுக்கு வந்த உங்களுடைய பிஜேபியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் எல்லாரும் என்ன பேசுனாங்க? இவங்க தான் இஸ்லாமியர்கள் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், தீவிரவாதிகள்ன்ற அளவுக்கு பேசினாங்க. இந்த கருத்துகளுக்கெல்லாம் என்ன செய்வது? தேர்தலில் வெற்றி பெற்றால் இந்தியா கூட்டணி உங்ககிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பறிச்சு இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துரும், உங்க வீட்டுல ரெண்டு மாடு இருந்தா ஒன்ன பிடிங்க அவங்க கிட்ட கொடுத்துரும், இத்தனை கருத்துகளையும் பேசியது வெறுப்பு பேச்சு கிடையாதா? இந்த வெறுப்பு பேச்சுகளுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமையின் போது நீ இப்படி போனா உனக்கு அப்படிதான் நடக்கும்னு அப்படியே ரோட்ல போற யாரோ ஒரு மனுஷன் பேசினா பரவாயில்ல, பிஜேபியினுடைய அமைச்சர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் அந்த கருத்தை பேசுனீங்க, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அப்ப வெறுப்பு பேச்சுக்கும் சமூகத்தில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு பேச்சுக்கும் செக்யூலராக என்னுடைய சிந்தனைக்கு உட்பட்டு என்னுடைய பகுத்தறிவுக்கு உட்பட்டு ஒரு கருத்தை சொல்லுவதற்கும் பாரதூரமான வித்தியாசம் இருக்கு. என்னுடைய கருத்தை நான் சொல்லுவதற்கான கருத்து சுதந்திரத்தை இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கு. அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய கருத்து சுதந்திரத்திற்கு ஒரு அளவுகோல் இருக்கணும்ல. ஏன்னா இப்ப பிஜேபியும் நாங்க பேசுறது கருத்து சுதந்திரம்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. இப்ப என்ன கருத்து சுதந்திரத்துக்கான அளவீடுன்னு கேட்டா அது எந்த வகையிலும் ஒரு பப்ளிக் ஹெல்த்தையோ மொராலிட்டியவோ கெடுக்காத வகையில் இருக்கணும். இப்ப அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன கருத்தால் பொது சமூகத்திற்கோ பொது அமைதிக்கோ என்ன விதமான கேடு விளைவிந்து விட முடியும்? இதை நம்ம வெளிப்படையா பேசுவோம். சனாதனத்தை ஒழிப்பேன்னா அந்த ஒழிப்பு அப்படின்னா அப்படியே ஒழிச்சிடுறதுதான். நூறு வருஷமா ஜாதி ஒழிப்புன்னு பேசுது தமிழ்நாடு. தந்தை பெரியார் தொடங்கி திராவிடர் கழகம்னு அப்படியே நீதிமன்ற தீர்ப்புல வந்து கொஞ்சம் குமுறல் தான் அது, தீக்கா அப்படி பண்ணுது அப்படின்னு. ஆமா, ஜாதி ஒழிப்பு அப்படின்னு சொன்னா ஜாதிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய எல்லாரையும் கூட்டிட்டு வந்து படுகொலை செய்யணும்ன்றது அர்த்தம் அல்ல அப்படின்றது என்னை விட கற்றறிந்தவர்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். ஒண்ணு வேண்டாங்க, தாமுஏகாசால இருந்து இதுக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப வெளிப்படையா கேக்குறாங்க, லஞ்ச ஒழிப்பு அப்படின்னா என்னங்க? லஞ்சத்தை வாங்குறவங்க எல்லாத்தையும் படுகொலை செய்யணும்னு அர்த்தமா? லஞ்ச ஒழிப்புனா என்ன புரியும். ஜாதி ஒழிப்பு, லஞ்ச ஒழிப்பு, வறுமை ஒழிப்பு. வறுமை ஒழிப்புனா என்ன? வறுமையா இருக்கவங்க எல்லாம் கொண்டுடணும்னு அர்த்தமா? இந்த மாதிரியான ஒரு சாதாரண டேர்ம்ஸுக்கு நமக்கு இருக்கக்கூடிய புரிதல், சனாதனத்தை ஒழிப்போம்னா சனாதனத்தின் மீது கட்டி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய சித்தாந்தத்தை ஒழிப்போம், சனாதனம் சொல்லக்கூடிய பிற்போக்குத்தனங்களை ஒழிப்போம், சனாதனம் சொல்லக்கூடிய, சனாதனம் தானே சொல்லிச்சு பெண்கள் படிக்க கூடாதுன்னு, அந்த சிந்தனையை ஒழித்து பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்கணும். சனாதனம் தான் சதியை ஏற்றுக்கொண்டதுன்னு சொன்னா, உடன்கட்டை ஏறுதலை ஏற்றுக்கொள்ளுதுன்னு சொன்னா, கணவரோடைய பிள்ளைய புட்டு புதைங்க எரிங்கன்னு சொல்லுதுன்னா அதை எதிர்க்கிறோம். சனாதனம் தான் ஜாதிக்கு அடிப்படையாக இருக்குன்னா அதை எதிர்க்கிறோம். சனாதனம் தான் நான்கு வர்ணங்கள்னு சொல்லுதுன்னா அதை எதிர்க்கிறோம். வர்ணாசிரம தர்மப்படி நாலு பேர் இருக்கீங்க, ஏணி படிக்கட்டு முறை இருக்கு, நீ இந்த வர்ணம், நீ பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன் சொல்லுதுன்னா இந்த முறைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய சனாதனத்தை ஒழிப்போம். சரி, இன்னொன்னு, இதெல்லாம் தெரியாதான்னு கேட்டீங்கன்னா நல்லா தெரியும். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய நோக்கம் என்பது சமத்துவத்திற்கானது, சகோதரத்துவத்திற்கானது அப்படின்றது தெரியும், பகுத்தறிவு ரீதியானதுன்னு தெரியும். தெரிந்தாலும் கூட இந்த கருத்தின் மீது நடவடிக்கை எடுக்கலன்ற ஆதங்கம் இந்துத்துவவாதிகளுக்கு இருக்குல்ல, அந்த ஆதங்கத்தை தீர்ப்பு வெளிப்படுத்துகிறது. இன்னொன்னு, அவர் சொன்னதை நீ வேற மாதிரி இன்டர்பிரட் பண்ணி பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறன்னா அந்த இன்டர்பிரேஷனை நம்ம கேள்வி கேட்க கூடாதான்.
அவர் சொன்னதை நீ அப்படியே மக்களை கொல்ல சொல்றாங்கன்னு பரப்புற. அது ஆங்கிலத்தில் இருக்கிற ட்வீட் வந்து வட இந்தியாவுல போய் பரவுது. இப்ப வட இந்திய மாநிலங்களில் அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிறது, குழப்பத்தை ஏற்படுத்துகிறதுனா ஒருவர் சொன்ன கருத்தை மிஸ்இன்டர்பிரேட் பண்றதுக்கும் மாற்றி சொல்லுவதற்கும் திட்டமிட்டே அவதூறு பரப்புவதற்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா? இப்ப திட்டமிட்டு அவதூறு பரப்புனவரை விட்டுப்புட்டு என் கருத்தை ஜனநாயக ரீதியாக இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி நின்னு எதையெல்லாம் மக்களுடைய சமத்துவத்துக்கு எதிரா இருக்கோ, மக்களை பிளவுபடுத்துதோ அதை எதிர்த்து பேசுவேன்னு சொல்லக்கூடியவர் மீது நடவடிக்கை எடுக்கலன்னு உங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்தினால் தமிழ்நாடு இந்த அரசியலை தெளிவாக புரிந்து கொள்ளும். இன்னொன்னு, திகாக்காரவங்க இதே தான் வருஷக்கணக்கா பண்ணிட்டு இருக்காங்க. பல வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து ராமன் இப்படி பண்ணாங்க, பிள்ளையார் இப்படி பண்ணாங்கன்னு. இதெல்லாம் நான் சொல்லல, நீதிமன்ற தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. நேற்றைக்கு வந்த தீர்ப்புல பாருங்க, எத்தனை வருடத்திற்கு முன்பு நடந்தது, அவங்களுக்கு இன்னுமே அந்த இது இருக்கு. ஆதங்கம் சரியானதுதான். ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், பிஜேபியா இருக்கலாம், ஆர் எஸ் எஸ் இருக்கலாம், இந்துத்துவவாதிகளா இருக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில இந்துத்துவ சிந்தனை கொண்ட வழக்கறிஞர்களா இருக்கலாம், நீதிபதியா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இதெல்லாம் நம்ம செஞ்சு இந்த சனாதனத்தை ஒழிப்போம், வர்ணாசிரமத்தை ஒழிப்போம், மனு தர்மத்தை ஒழிப்போம், அது கொடுக்கக்கூடிய ஜாதிய சிந்தனையை ஒழிப்போம், ஜாதியை ஒழிப்போம், மதவாத கட்டமைப்பை ஒழிப்போம், மூட நம்பிக்கையை ஒழிப்போம், பெண்ணடிமையை ஒழிப்போம், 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 ஒழிப்போம். இதெல்லாம் ஒழிப்பு தான். கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து இது இதுன்னெல்லாம் இல்ல, மொத்தமா ஒழிப்போன்றதுதான் திராவிடர் கழகத்தினுடைய ஸ்டாண்ட். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் ஒழிச்சிட்டு என்னையா பண்ண போறீங்கன்னு கேட்டா, பெண் கல்வியை வழங்குவோம், பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுப்போம், பெண்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவத்தை கொடுப்போம், அரசியல் ரீதியான ரெப்ரசன்டேஷனை கொடுப்போம், இந்த ஜாதி இங்க இருக்கணும், இந்த ஜாதி இங்க வரக்கூடாதுன்ற முறையை ஒழிப்போம், எல்லாரும் கோவிலுக்குள்ள போகணும், யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க போய் சாமி கும்பிடணும், யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க போய் அர்ச்சகராகணும், எல்லாரையும் இணைக்கக்கூடிய பாலமாக இந்த திராவிட சித்தாந்தம் இருக்கும். அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா சித்தாந்தத்தையும் ஒழிப்போம்னு சொன்னா அது யாருக்காக? இருக்கக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் நீங்க ஒரு கணக்கு சொல்றீங்கல்ல, அந்த கணக்குல இருக்கக்கூடிய இந்து மக்களுக்காக. சாதாரண இந்துவா சனாதன இந்துவான்னு சண்டை வர்றப்ப சாதாரண இந்துக்களின் பக்கம் நிற்கணும் அப்படின்ற ஸ்டாண்டை தான் திமுக எடுத்திருக்கு. அதனுடைய வெளிப்பாடுதான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய சொற்கள். இந்த ஸ்டாண்டை எடுத்ததுனாலதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு தெளிவு இருக்கு. கோவில் வேணுமா பள்ளிக்கூடம் வேணுமான்னு கேட்டா சாதாரண இந்து சொல்லுவாங்க, எனக்கு பள்ளிக்கூடம் வேணும், என் புள்ள படிக்கணும், நாலு தலைமுறையா எங்களை படிக்க விடாம செஞ்ச சனாதனத்தை ஒழிச்சுப்புட்டு எங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க, சாமி எங்கனாலும் கும்பிட்டுக்கலாங்க, எங்க மனசுல இருக்குங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய பக்குவம் தமிழ்நாட்டின் கிராமங்களுக்கு வந்திருக்கு.
ஐயோ சாமிக்கு பிரச்சனை ஓடிவா ஓடிவான்னு யாராவது காவி துண்டையும் துணியையும் கட்டிக்கிட்டு கூப்பிட்டா நமக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா தான்ப்பா சாமி கிட்ட போனோம், சாமிக்கு என்னப்பா பிரச்சனை வந்துட போகுது, தூரமா போய் விளையாடுங்கன்னு சொல்லக்கூடிய புத்தியை, அறிவை, சிந்தனையை இந்த சித்தாந்தங்கள் தான் கொடுத்திருக்கு. அப்ப தமிழ்நாடு இந்த சிந்தனையை முன்னெடுத்ததால் வீழ்ச்சி அடையல. நீங்கள் தீர்ப்பில் வழங்க இருக்கக்கூடிய தீர்ப்புல இருக்கக்கூடிய ராமனை பேசியதாலோ பிள்ளையாரை பேசியதாலோ சனாதனத்தை ஒழிப்பு அப்படின்ற வார்த்தையை பேசியதாலோ தமிழ்நாடு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சாதாரண இந்துக்களின் பக்கம் நின்று அவங்கள படிக்க வச்சு வேலைக்கு போக வச்சு நேற்று வரைக்கும் சாதாரண குடும்பமாக இருந்தவர்கள் இன்றைக்கு கற்றறிந்த குடும்பங்களாக அவங்களுடைய பொருளாதார மேம்பாடு அடைந்து அறிவு விடுதலை பெற்றிருக்கிறார்கள். இப்ப அடிப்படையில் திராவிடர் கழகம் என்பது சுயமரியாதை இயக்கம்ன்றது அறிவு விடுதலை இயக்கம். அதனுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய திமுக தான் இப்ப அதனுடைய முன்னணியான தலைவராக, இளம் தலைவராக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவாக அந்த மாநாட்டினுடைய தலைப்பை சொல்லி பேசியிருக்கிறார். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா டீட்டெயில்டா சொல்லணும்ல. சனாதனம் இப்படிப்பட்டது அப்படிப்பட்டது, இதுல இவ்வளவு நல்ல கருத்து இருக்கு, இதை போய் பேசிட்டாங்களேன்னு. ஆனா நீங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றீங்க? ஐயோ சனாதனத்தை பத்தி பேசக்கூடாது, சனாதனத்தை ஒழிக்க முடியாது, சனாதனத்தை மாத்தவே முடியாது. எது ஒன்றை மாற்ற முடியலையோ அது தேவையில்லைன்றது அறிவியல். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்ப அசம்பிளி டிபேட்லயே புரட்சியாளர் அம்பேத்கர் மிக தெளிவா சொல்றாரு, இந்த கான்ஸ்டிடியூஷன் ரிஜிடானது கிடையாது. இந்த கான்ஸ்டிடியூஷனை அந்த அசம்பிளிலேயே பிரதமர் நேரு சொல்றாரு, இது வந்து பிளெக்சிபிள் நேச்சரா இருக்கணும்னு ரெண்டு பேரும் ஒரே கருத்தை முன் வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? பொருளாதார சூழலுக்கு ஏற்றவாறு, சமூக சூழலுக்கு ஏற்றவாறு, அரசியல் சூழலுக்கு ஏற்றவாறு இதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படலாம். அப்ப என்ன அர்த்தம்? அது அனைவருக்குமானது, அதனால் எல்லாருக்கும் தேவை இருக்கிறப்ப மாற்றம் ஏற்படுத்தலாம். ஆனால் சனாதனம் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கானது, ஆரியர்களுக்கானது, அவங்களுடைய மேலாதிக்கத்துக்கானது. அந்த மேலாதிக்கம் இருந்துகிட்டே இருக்கணும்ன்றதுனாலதான் அதை மாற்றவே முடியாதுன்னு சொல்றாங்க. எது ஒன்றை மாற்றவே முடியாதுன்னு சொல்றாங்களோ அது ஆக கடைசியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கிடையாது, மனிதர்களுக்கானது கிடையாது. அந்த கான்ஸ்டிடியூஷனை அதனாலதான் நம்ம ஏத்துக்கிறோம். அந்த கான்ஸ்டிடியூஷன் படி இது செக்யூலர் ஸ்டேட். அந்த செக்யூலர் ஸ்டேட்ல ஒரு ரேஷனலான ஒரு கருத்தை, ஒரு பகுத்தறிவான கருத்தை உச்சரிப்பதற்கும் சொல்லுவதற்கும் பரப்புரை செய்வதற்கும் கான்ஸ்டிடியூஷன் உரிமை கொடுத்திருக்கு. அது பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்காததுனாலதான் இன்னைக்கு வரை தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரனுடைய கருத்துகள் வேரூன்றி நிற்கிறது. தீர்ப்புகள் வரை என்றோ உடைக்கப்பட்ட பிள்ளையார்கள் வரை எடுத்தாளப்படுகிறதுன்னு சொன்னா தமிழ்நாடை அந்த சிந்தனை செதுக்கி இருக்கிறது. நெத்தி நிறைய பட்டையோட குங்குமத்தோட இருக்கக்கூடிய பூ விற்கிற ஒரு அம்மா வந்து பெரியாரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு எங்க சாமி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதனுடைய அர்த்தம் இந்த தலைவர் தான் எங்களை படிக்க சொன்னாரு, இவர் தான் பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்க சொன்னாருன்றது. அதை சொன்ன பெரியார் தான் சனாதனத்துக்கு எதிராக பேசினாரு. இன்றைக்கு அவருடைய கொள்கை பேரனாக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பேசி இருக்கிறார். எஃப்ஐஆர் குவாஷ் செய்யப்படலாம், நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் போலாம். ஆனால் மக்கள் மனதில் யாருக்கு எது சரியானது, எந்த தத்துவம், எந்த சித்தாந்தம் தமிழ்நாட்டுக்கு தேவையானது என்பது புரியும். எனவே சாதாரண இந்துக்களுக்கான இந்த ஆட்சியினுடைய திட்டங்கள், செயலாக்கங்கள், சட்டங்கள் எல்லாம் போய் சேரட்டும். நன்றி.